வணக்கம். பிளஸ் டூ முடிச்சிட்டீங்க, இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் போது நம்ம வந்து செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் பத்தி பார்த்தோம். இப்போ நான் வந்து உங்க திறமையை யூஸ் பண்ணி படிப்பு கூட இல்லாம சில வேலைகள் பண்ணலாம். அதுக்கான சில சாய்ஸஸை வந்து நான் உங்களுக்கு சொல்ல போறேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெட்டி ஷாப்பை வந்து மேனேஜ் பண்றது, இல்லைன்னா வந்து ஒரு ஸ்டேஷ்னரி ஷாப்ல வந்து ஹெல்ப்பரா இருக்கிறது, பால்ட்ரி ஃபார்ம்ல ஹெல்ப்பரா இருக்கிறது, ஜெராக்ஸ் மெஷின் ஆப்ரேட் பண்றது, கேன்டீன்ல வந்து ஹெல்ப் பண்றது, சாஃப்ட் டாய்ஸ் பண்றது, அப்புறம் பேக்கரியில ஹெல்ப் பண்றது, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் பேக் பண்ற வேலை பண்ணலாம், ஸ்வீட் பாக்ஸ் ப்ரிப்ரேஷன் பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து இந்த கார்லண்ட்ஸ் மாலைகள் வந்து பண்ணலாம், அதுக்கப்புறம் வந்து லேபிளிங் யுட்டென்சில்ஸ் யுட்டென்சில்ஸ் லேபிள் பண்றதுக்குன்னு ஆட்கள் தேவைப்படுவாங்க, அப்புறம் கிளே ஒர்க் பண்ணலாம், பிரிண்டிங் ப்ரெஸ்ல வந்து ஹெல்ப் பண்ணலாம், பேக்கிங் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மேரேஜ் ஃபங்க்ஷன் ஹால்ல எல்லாம் நிறைய வந்து ஹெல்ப்புக்கு தேவைப்படுவாங்க, அந்த மாதிரி இடம் அட்டெண்டர் ஒர்க் பண்ணலாம், கேட்ரிங் அசிஸ்டன்ட் பண்ணலாம். சாரி ஃபோல்டிங்கே இப்போ வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு இம்பார்ட்டன்ட் ட்ரெண்டிங் விஷயமா போயிட்டு இருக்கு. ஸோ அது கற்றுக்கிட்டு அது பண்ணலாம். ஃபேக்ட்ரி லேபரராக இருக்கலாம், டைல்ஸ் மேக்கிங்ல இருக்கலாம், பிவிசி செப்பல் ஃபினிஷிங் ஒர்க் பண்ணலாம், கார்டனராக இருக்கலாம், ஹவுஸ் கீப்பிங் பண்ணலாம், டின் பாலிஷிங் பண்ணலாம், ஸ்டேப்லிங் பண்ணலாம், ஸ்கிரிப்ளிங் பேடை வந்து பண்ணலாம் நீங்க. அப்புறம் அம்பர்லா அசம்பிளிங் பண்ணலாம், ஒர்க்கர் இன் சர்வீஸ் ஸ்டேஷன்ஸ்ல ஒர்க்கரா ஒர்க் பண்ணலாம், அப்புறம் packing fruits cover envelope making பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து உடன் டாய்ஸை வந்து நீங்க பண்ணலாம், உங்களுக்கு வந்து அந்த வுட் ஒர்க் தெரிஞ்சா கிராஃப்ட் ஆக்டிவிட்டிஸ் பண்ணலாம். அப்புறம் வந்து இந்த மண் பாண்டம் அது வந்து பண்ணலாம். அப்புறம் டோர் டு டோர் சேல்ஸ் பண்ணலாம், ஸ்வீட் பேக்கிங் அண்ட் செல்லிங் பண்ணலாம், மெஷரிங் அண்ட் பேக்கிங் சில இடத்துல தேவைப்படும் அங்கே பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து அனிமல் ஹஸ்பண்ட்ரியில வந்து ஹெல்ப்பரா இருக்கலாம். அப்புறம் wire chair spring chair fitting பண்ணலாம். அப்புறம் வந்து ஸ்கூல் பஸ் அட்டெண்டரா இருக்கலாம், அம்பர்லா கிளாத் ஸ்டிச்சிங் பண்ணலாம், பாலிஷிங் பண்ணலாம், அக்ரிகல்ச்சர்ல வந்து ஹெல்ப் பண்ணலாம். அதே மாதிரி கிஃப்ட் பேக்கிங் தேவைப்படும், பேப்பர் அண்ட் டேக்ஸ் போடுறவங்க கடைகள் எல்லாம் கேட்பாங்க, பிக் கிஃப்ட் ரேப் பண்ணி கொடுங்கன்னுவாங்க, அதுவே ஒரு தனி கலை கலையல் அது மாதிரி. அப்புறம் ஸ்டோர்ஸ்ல எல்லாம் ஹெல்ப்பரா இருக்கலாம், கிளீனர், ஸ்வீப்பர் அது மாதிரி ரிலேட்டட் ஒர்க்ஸ் பண்ணலாம். மில்க் அண்ட் டெய்ரி அட்டெண்டண்டா இருக்கலாம், கோட் கீப்பர், ரேரிங், அப்புறம் வந்து எலக்ட்ரிக் ஷாப்ல ஹெல்ப்பரா இருக்கலாம், ஒயர் கட்டிங், ரப்பர் டேப்பிங் இந்த மாதிரி வேலைகள் பண்ணலாம், மார்பிள் கட்டிங் பண்ணலாம், சேர் கேனிங் பண்ணலாம், block printing, spray painting, coconut husk painting. So இந்த மாதிரி பல விதமான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. படிப்பு படிக்க முடியல அப்படின்னாலும் சம்பாதிக்கணும்னா இந்த மாதிரியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எடுத்தீங்க அப்படின்னு சொன்னா செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸா உங்களுக்கு இருக்கும்.